வாழ்க்கை எப்போதும் எதிர்பாராத திருப்பங்களை கொடுக்கும். சில நேரங்களில் நமக்கு கொஞ்சம் கூடுதல் பணம் தேவைப்படலாம். ஆனால் அந்த சமயம் நீங்கள் உங்கள் சேமிப்பை தொடாமல் இருக்க வேண்டும் அல்லது அதிக வட்டி விகிதத்துடன் கடன் வாங்க வேண்டாம் என்று நினைத்தால் என்ன செய்வீர்கள்? கவலை வேண்டாம். உங்களிடம் இருக்கும் LIC பாலிசி ஒரு மறைந்திருக்கும் பொக்கிஷமாக இருக்கலாம் என்று உங்களுக்கு தெரியுமா? நண்பர்களே, ஆம், உங்கள் LIC பாலிசி லோன் மூலம் நீங்கள் உங்கள் இன்சூரன்ஸ் பாலிசியை விட்டு கொடுக்காமலேயே அதன் மதிப்பின் ஒரு பகுதியை லோனாக பெற முடியும். இதன் மூலம் நிதி பிரச்சனைகளை சமாளிக்கவும் உங்க LIC இன்வெஸ்ட்மெண்ட் பெனிஃபிட்ஸை அதிகரிக்கவும் செய்யலாம். இந்த வீடியோவில் LIC பாலிசிக்கு எதிரான லோன் எப்படி உங்களுக்கு உதவும் என்பதை பற்றி விரிவாக பார்ப்போம். Welcome to my channel L I C Rajkumar. நான் உங்கள் ராஜ்குமார். என்னுடன் தமிழ் லைஃப் மற்றும் ஹெல்த் இன்சூரன்ஸை ஆராயுங்கள். ரியல் லைஃப் எக்ஸாம்பிளுடன் காம்ப்ளெக்ஸ் டாபிக்ஸ்களை சிம்பிள் ஆக்குகிறேன். உங்கள் பினான்சியல் செக்யூரிட்டி மற்றும் பீஸ் ஆஃப் மைண்டுக்காக இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Friends, life insurance, health insurance பற்றிய எல்லா சீக்ரெட்ஸ்களையும் இங்கே தெரிஞ்சுக்கலாம். Let's get started. Friends, எனது recent videos L I C versus mutual funds, a fight for your financial future மற்றும் சரண்டரிங் your LIC பாலிசிக்கு நீங்க எனக்கு கொடுத்த நம்ப முடியாத ஆதரவுக்கு ஒரு பெரிய நன்றி.
Thank you.
நண்பர்களே, இன்றைய வீடியோவுக்கு செல்வதற்கு முன் ஸ்பெஷல் கருத்து தெரிவித்த மிஸ்டர் ஜீவரிதன் வேலு மற்றும் எனது இந்த வீடியோ மூலம் கிடைத்த தகவலுக்கு நன்றி சொல்ல என்னை அழைத்த மிஸ்டர் ராஜ்குமார், ஈரோடு மாவட்டம் அவர்களுக்கு நம் அனைவரும் சார்பாக ஒரு பெரிய நன்றியை சொல்ல விரும்புகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்று நாம் உண்மையான உயிர் காக்கும் ஒன்றை பற்றி பேச போகிறோம். உங்கள் LIC பாலிசிக்கு எதிரான கடன்கள், loan against L I C policy. நீங்க இந்த வார்த்தையை கண்டிப்பாக கேள்விப்பட்டு இருக்கலாம். ஆனால் அது எவ்வாறு செயல்படுகிறது என்பது சரியாக தெரியாமல் இருக்கலாம். ஒருவேளை நீங்கள் எதிர்பார்த்த செலவை எதிர்கொள்ளும் சூழ்நிலையில் உங்கள் LIC பாலிசி உதவுமா என்று யோசிக்கலாம். எஸ் ஃப்ரெண்ட்ஸ், கவலை வேண்டாம், நீங்கள் சரியான இடத்துக்கு வந்துவிட்டீர்கள். LIC பாலிசிக்கு எதிரான கடன் என்றால் என்ன? What is loan against your L I C policy? L I C policy கடன் என்பது உங்கள் சொந்த LIC பாலிசியில் இருந்து கடன் வாங்குவது. தனிநபர் கடனுடன், அதாவது பர்சனல் லோன்ஸ், நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய அதிக வட்டி விகிதங்கள் இல்லாமல் பணத்தை அணுக இது ஒரு வசதியான வழியாகும். இதில் அருமையான விஷயங்கள் என்னவென்று பார்த்தோமேயானால், உங்கள் பாலிசியின் கேஷ் வேல்யூவை லோனுக்கான செக்யூரிட்டியா பயன்படுத்துகிறீர்கள். LIC பாலிசிக்கு எதிரான கடனுக்கான வட்டி, interest on loan Against L I C policy. உங்கள் LIC பாலிசிக்கு எதிரான லோனுக்கான வட்டி விகிதம் பொதுவாக பர்சனல் லோன்ஸ் அல்லது கிரெடிட் கார்ட்ஸ் போன்ற அன்செக்யூர்ட் லோன்களை விட குறைவாக இருக்கும். LIC லோன்ஸ்க்கான வட்டி விகிதங்களை LIC ஆண்டுதோறும் அறிவிக்கிறது. இப்போதைய இன்ட்ரெஸ்ட் ரேட் பார்த்தோமேயானால் nine point five percentage payable every half yearly. LIC பாலிசியின் கடன் பெறுவது எப்படி? How to get L I C policy loan. உங்கள் LIC பாலிசியில் கடன் பெறலாம். இது LIC பாலிசிக்கு எதிரான கடன் என்றும் அழைக்கப்படுகிறது. இரண்டு முறைகள் மூலம், ஆன்லைன் அல்லது ஆஃப்லைன் மூலம் கடனை பெற முடியும். இந்த வீடியோவில் நாம் ஆஃப்லைன் முறையை பற்றி விரிவாக பார்க்க இருக்கிறோம். friends, LIC லோனை பெற லோன் அப்ளிகேஷனுடன் தேவையான டாக்குமெண்ட் சமர்ப்பிக்கவும். இவை பொதுவாக உங்கள் ஒரிஜினல் பாலிசி பாண்டுடன் சமர்ப்பிக்க வேண்டிய மற்ற டாக்குமெண்ட்ஸ் உங்கள் ஐடி ப்ரூஃப் மற்றும் அட்ரஸ் ப்ரூஃப் ஆகும். ஆன்லைன் முறை வேகமானது என்றாலும் இது செலக்டட் குரூப்ஸ்க்கு மட்டுமே கிடைக்கும். ஆஃப்லைன் முறை அனைவருக்கும் சிறப்பாக இருக்கும். இரண்டு சந்தர்ப்பங்களிலும் உங்கள் பாலிசி தகுதி அளவுகோலை பூர்த்தி செய்கிறதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இதில் பொதுவாக கவனிக்க வேண்டியவை: நீங்கள் மினிமம் இரண்டு வருடங்களுக்கு பிரீமியம் செலுத்தி இருக்க வேண்டும். லோன் அமௌண்ட் ஆனது பொதுவாக உங்க பாலிசி சரண்டர் வேல்யூவின் ஒரு பர்சன்டேஜ் ஆகும். இது இன்ஃபோர்ஸ் பாலிசிகளுக்கு நைன்டி பர்சன்டேஜ் மற்றும் பணம் செலுத்திய பாலிசிகளுக்கு, அதாவது பெய்ட பாலிசிகளுக்கு எயிட்டி பர்சன்ட் வரை கடன் பெற முடியும். நண்பர்களே, LIC பாலிசிக்கு எதிரான கடனை எந்த சூழ்நிலைகளில் கருத்தில் கொள்ள வேண்டும்? When to consider a loan against L I C policy. Number one, உங்களுக்கு குறுகிய கால நிதி தேவை. If you need short term funds. மருத்துவ அவசரங்கள் அல்லது எதிர்பாராத செலவுகள் போன்ற தற்காலிக தேவைகளுக்கு இது ஒரு நல்ல வழி. நம்பர் டூ, உங்களிடம் நல்ல கிரெடிட் வரலாறு உள்ளது. You have a good credit history. உங்களிடம் நல்ல கிரெடிட் ஸ்கோர் இருந்தால் வங்கியிடம் இருந்து பர்சனல் லோனுக்கான லோவர் இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸுக்கு நீங்க தகுதி பெறலாம். இருப்பினும் LIC loan அதன் கன்வீனியன்ஸ் மற்றும் உங்க கிரெடிட் ரிப்போர்ட்டை பாதிக்காத காரணத்தால் இன்னும் அட்ராக்டிவாக இருக்கும். நம்பர் த்ரீ, நீங்கள் வட்டியை வசதியாக திருப்பி செலுத்தலாம். You can comfortably repay the interest. Fixed repayment schedule இல்லாததால் உங்களுக்கு பிளெக்சிபிலிட்டி உள்ளது. ஆனால் பாலிசி லாப்ஸை தவிர்க்க ஆன் டைம் இன்ட்ரெஸ்ட் செலுத்துவது மிகவும் முக்கியமானது. ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட், LIC பாலிசிக்கு எதிரான கடனை ஏன் தவிர்க்க வேண்டும்? Why to avoid a loan against L I C policy. Number one, உங்களுக்கு ஒரு பெரிய தொகை தேவை. When you need a large sum of money. Loan amount ஆனது உங்க பாலிசியின் கேஷ் வேல்யூ மூலம் வரையறுக்கப்படுகிறது. இது உங்க தேவைக்கு போதுமானதா இருக்காது. நம்பர் டூ, கடனுடன் போராடிய வரலாறு உங்களிடம் உள்ளது. You have a history of struggling with debt. நிதியை எளிதாக அணுகுவது கவர்ச்சிகரமானதாக இருக்கலாம். ஆனால் கடனை நிர்வகிப்பதில் சிக்கல் இருந்தால் அது மேலும் நிதி நெருக்கடிக்கு வழிவகுக்கும். நம்பர் த்ரீ, உங்கள் ஆயுள் காப்பீட்டு பலனை நீங்கள் பெரிதும் நம்பியிருக்கிறீர்கள் என்றால், if you rely heavily on your life insurance benefit. Loan உங்க நாமினிக்கு டெத் பெனிஃபிட் பே அவுட் செய்ய குறைக்கிறது.
அவர்கள் இந்த பணத்தை சார்ந்து இருந்தால் செலுத்தப்படாத லோன் இன்ட்ரெஸ்ட் காரணமாக பாலிசி லாப்ஸ் ஆவது அவர்களை பினான்சியல் ரீதியாக பாதிக்கப்படும். நண்பர்களே, நினைவில் கொள்ள வேண்டிய முக்கியமான புள்ளிகள், important points to remember. Number one, வட்டியை செலுத்தாதது, நான் பேமெண்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். நீங்கள் ஆன் டைம் வட்டியை செலுத்தவில்லை என்றால் அது அசல் தொகையுடன் சேர்ந்து உங்கள் கடனை அதிகரிக்கும் மற்றும் பாலிசி காலாவதி ஆகும் அபாயம் அதிகரிக்கும். நம்பர் டூ, இறப்பு பலனில் இருந்து தானாகவே கழித்தல், automatic deduction from death benefit. நீங்கள் இறக்கும் போது கடன் செலுத்தப்படாமல் இருந்தால் உங்கள் நாமினிக்கு இறப்பு பலன் செலுத்துவதில் இருந்து நிலுவைத் தொகை வட்டி உள்பட கழிக்கப்படும். நம்பர் த்ரீ, முன்னறிவிப்பு, போர்க்ளோஷர். அரிதான சந்தர்ப்பங்களில், இன் ரேர் கேசஸ், தொடர்ந்து வட்டி செலுத்தாமல் இருந்தால் LIC கடனை முன்கூட்டியே முடக்கலாம். இது பாலிசி காலாவதி மற்றும் இன்சூரன்ஸ் கவர் மற்றும் கேஷ் வேல்யூ இரண்டையும் இழக்க வழிவகுக்கும். நண்பர்களே, இறுதியில் கருத்தில் கொள்ள வேண்டிய மாற்று, ஆல்டர்னேட்டிவ் டு கன்சிடர். தனிநபர் கடன், பர்சனல் லோன்ஸ். வங்கிகள் அல்லது என்பிஎஃப்சிகளில் இருந்து பர்சனல் லோன்ஸ்களை ஆராயுங்கள். உங்களிடம் நல்ல கிரெடிட் ஸ்கோர் இருந்தால் குறைந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டுக்கு நீங்கள் தகுதி பெறலாம். அவசர நிதி, எமர்ஜென்சி ஃபண்ட். எமர்ஜென்சி ஃபண்ட் வைத்திருப்பது லோனை நாடாமல் எதிர்பாராத செலவுகளை ஈடுகட்ட உதவும். உங்களுக்கு இன்னும் உறுதியாக தெரியவில்லை என்றால் உங்கள் LIC ஏஜென்ட் அல்லது பினான்சியல் அட்வைசரிடம் பேச தயங்காதீர்கள். அவர்கள் உங்க ஸ்பெசிபிக் சிச்சுவேஷனை மதிப்பிடலாம் மற்றும் உங்கள் LIC பாலிசிக்கு எதிரான கடன் உங்களுக்கு சிறந்த விருப்பமா என்பதை தீர்மானிக்க உதவலாம். Friends, thanks for joining us. உங்கள் LIC பாலிசியை கொண்டு கடன் பெறுவது பற்றி இன்று இவ்வளவு தகவல்களை பார்த்தீர்கள். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். உங்கள் சந்தேகங்களை கீழே கமெண்டில் கேட்கலாம். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் தகவல் நிறைந்த வீடியோக்களை உங்களுக்கு வழங்க இன்றைய எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.